கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். அநேக போதகர்கள் இன்று தங்களை reverend என்று அழைத்துக் கொள்கிறார்கள். வேதத்தின்படி இது சரியா என்று இன்றைய படிப்பினையில் ஆராய்ந்து பார்ப்போம். குறிப்பா கத்தோலிக்க சபையில் reverend அல்லது father என்று அழைப்பார்கள். அதே போல புராட்டஸ்டன்ட் சபையில போதிக்கிறவர்கள் தங்களை தாங்களே reverend என்று சொல்லிக் கொள்றாங்க. இந்த reverend என்ற பட்டம் மனிதனுக்கு வைக்கலாமா? இது தகுதியானதா என்று வசனத்தின் மூலமாக நாம் ஆராய்ந்து பார்ப்போம். Reverend என்ற வார்த்தை ரெவரன்ஸ் என்ற வார்த்தையில் தான் வருகிறது. ரெவரன்ஸ் என்ற வார்த்தை பயபக்தி என்ற அர்த்தம். Reverend என்றால் பயபக்திக்குரியவர், worthy of reverence. அப்ப இன்றைய கால போதகர்கள் பயபக்திக்குரியவர்களா அல்லது கர்த்தர் மட்டுமே பயபக்திக்குரியவரா? Reverend என்ற வார்த்தை பைபிளில் இங்கிலீஷில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் உள்ளது. சங்கீதம் நூத்தி பதினொன்னு ஒன்பது. He sent redemption unto his people. He had commanded his covenant forever. Holy and reverend is his name. இந்த வசனத்தை கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல நீங்க வாசித்து பாருங்க. யாருடைய நாமம் holy and reverend என்று எழுதியிருக்கு? கர்த்தருடைய நாமம் மட்டுமே reverend. ஏன்னா கர்த்தர் மட்டுமே பயபக்திக்குரியவர். மனிதர்கள் ஒருவரும் பயபக்திக்குரியவர் கிடையாது. நாம் தான் கர்த்தருக்கு பயத்தோடும் பக்தியோடும் ஆராதனை செய்ய வேண்டும். Reverend என்ற இந்த பட்டத்தை போதகர் வைத்துக் கொள்வது சரியல்ல. கர்த்தர் மட்டுமே பயபக்திக்குரியவர். ஒரு போதகர் பயபக்திக்குரியவரா என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். அடுத்த வசனம் சங்கீதம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. இந்த வசனத்தை இங்கிலீஷ்ல என்எல்டி வெர்ஷன்ல வாசித்து பார்க்கலாம். Praise the Lord, all you who fear him. Honor him, all you descendants of Jacob. Show him reverence, all you descendants of Israel. தமிழ்ல கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதிங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். இங்க பிரைஸ் the Lord என்ற வார்த்தை இருக்கிறது. இது கர்த்தரை குறிக்கிற வார்த்தை. சோ கர்த்தரை துதிங்கள் என்று சொல்லும்போது you who fear him, எப்போதெல்லாம் ரெவரன்ஸ் அதாவது பயபக்தி என்ற வார்த்தை வருகிறதோ அப்போதெல்லாம் ஃபியர் பயம் என்ற வார்த்தை வருகிறது. ஷோ ஹிம் ரெவரன்ஸ், கர்த்தருக்கு பயபக்தியை காண்பீங்கள் என்று வேதம் சொல்கிறது. இதே வசனத்தை தமிழில் வாசித்து பார்த்தீங்கன்னாக்கா, இஸ்ரவேல் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பெயரில் பயபக்தியாய் இருங்கள். இங்கிலீஷ்ல ஷோ ஹிம் ரெவரன்ஸ் என்று எழுதியிருக்கிறது. தமிழ்ல பயபக்தியாய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் ஒருவரே நமது பயபக்திக்குரியவர். ஆனால் மனிதர்கள் இந்த பட்டத்தை வைத்துக் கொள்வதற்கு எந்த விதமான தகுதியும் அல்ல. இந்த reverend என்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டிலும் எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல வாசிக்கலாம், அதே போல தமிழ்லையும் வாசிக்கலாம். Wherefore we receiving a kingdom which cannot be moved, let us have grace whereby we may serve God acceptably with reverence and godly fear. தமிழ்ல, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். தமிழ்ல பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி. இதே வசனம் தான் ஆங்கிலத்துல God acceptably with reverence and godly fear என்று எழுதியிருக்கு. ரெவரன்ஸ் என்ற வார்த்தை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பயம் என்ற வார்த்தை இருக்கும். ரெவரன்ஸ் என்று சொன்னாக்கா பயபக்தி என்று அர்த்தம். அதனால கர்த்தருக்கு மட்டுமே தான் நாம் பயத்தோடும் பக்தியோடும் ஆறுது ஆராதனை செய்ய வேண்டும். மனுஷன் வந்து reverend என்ற பட்டம் வைத்து கொண்டானா அவனுக்குள்ள எவ்வளவு பெருமை இருக்குது என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். reverend என்ற பட்டம் ஒரு போதகன் தனக்குத்தானே வைத்து கொண்டானாக்கா அவனுக்குள்ள அசுத்த ஆவிதான் செயல்படுகிறது என்று நீங்களே புரிந்து கொள்ளலாம். அப்போ கர்த்தர் ஒருவரே பயபக்திக்குரியவராய் இருக்க அநேக போதகர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான போதகர்கள் தங்களை தாங்களே reverend என்று அழைத்துக் கொள்கிறார்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இத ஆங்கிலத்துல இஎஸ்வி வெர்ஷன் அல்லது என்ஏஎஸ்பி வெர்ஷன் ஆம்பிளிஃபைட் வெர்ஷன்ல வாசித்து பாருங்க. By faith Noah, being warned by God concerning events as yet unseen, in reverent fear constructed an ark for the saving of his household. தமிழ்ல, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிக்கை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். இங்க மிக தெளிவாக இருக்கிறது, நோவா தேவ எச்சரிக்கை பெற்று பயபக்தி உள்ளவனானான். அதே போல ஆங்கிலத்துல நோவா இன் reverend ஃபியர். யார் மேல பயபக்தி உள்ளவனானான்? கர்த்தர் மேலதான் நோவா பயபக்தி உள்ளவனானான். இங்க ரெண்டு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ரெவரன்ஸ் என்றால் பயபக்தி, reverend என்றால் பயபக்திக்குரியவர். அப்போ கர்த்தர் ஒருவரே பயபக்திக்குரியவரா இருக்க, ஆனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான போதகர்கள் தங்களை தாங்களே reverend என்று அழைத்துக் கொள்கிறார்கள். Reverend என்று சொல்றாங்க, ரைட் reverend என்று சொல்றாங்க, மோஸ்ட் reverend என்று சொல்றாங்க, reverend father னு சொல்றாங்க. இவர்கள் எல்லோருமே அந்தி கிறிஸ்துக்களா இருக்கிறார்கள் என்று நல்லாவே நாம தெரிஞ்சுக்கணும். எது பரிசுத்த ஆவி, எது அசுத்த ஆவி என்று நாம் வேறு பிரித்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவி பெற்றவன் என்ன சகோதரன் சொன்னாலே போதும், என்ன reverend கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அசுத்த ஆவி உள்ளவன் பட்டங்களை எதிர்பார்ப்பார்கள், என்ன reverend தான் கூப்பிடணும் அப்படின்னு பெருமையினாலே அந்த பட்டத்தை எதிர்பார்ப்பாங்க. கர்த்தர் மட்டுமே பயபக்திக்குரியவர். மனுஷர்கள் இந்த பட்டத்தை வைத்துக் கொள்வதற்கு எந்த விதமான தகுதியும் அல்ல. யோனா ஒன்று ஒன்பது ஆம்பிளிஃபைட் பைபிள் அல்லது யங்ஸ் லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் வெர்ஷன்ல வாசித்து பார்க்கலாம். So he said to them, I am a Hebrew, and I reverently fear and worship the Lord, the God of heaven, who made the sea and the dry land. தமிழ்ல, அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். யோனா என்ன சொல்றான்? நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவனானேன் என்று சொல்கிறான். இதுதான் ஆங்கிலத்தில் I reverently fear and worship the Lord என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரெவரன்ஸ் அல்லது ரெவரண்ட்லி என்று வார்த்தை வரும்போதெல்லாம் ஃபியர் என்ற வார்த்தையும் சேர்ந்துதான் வருது என்று பார்த்தோம். பயமும் பக்தியும் கலந்துதான் ரெவரன்ஸ். ஸோ எப்போதுமே கர்த்தருக்கு மட்டுமே பயபக்தி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் கர்த்தருடைய நாமம் holy and reverend is his name என்று ஆங்கிலத்தில் சங்கீதம் நூற்றி பதினொன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்த்தோம். கர்த்தர் ஒருவர் மட்டுமே reverend என்ற பட்டத்துக்கு சொந்தக்காரர் என்று பார்க்கிறோம். அப்படின்னா இன்றைக்கு தங்களை தாங்களே reverend என்று அழைத்துக் கொள்கிற ஆயிரக்கணக்கான போதகர்கள் அந்தி கிறிஸ்து போலதான் செயல்படுகிறார்கள். இவர்களுக்குள்ளே இருப்பது பெருமை ஆவி, அசுத்தாவி என்று நாம நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கலாம். தாழ்மையின் ஆவி உங்ககிட்ட இல்லை, பரிசுத்த ஆவி உங்ககிட்ட இல்லைன்றதை ஈஸியாகவே கண்டுபிடிக்கலாம். ஆதி சபையில் வாசித்து பார்க்கும்போது அவர்கள் ஒருவர் ஒருவர் அழைக்கும்போது reverend என்ற பட்டம் வைத்து அழைக்கவில்லை, சகோதரரே என்றுதான் அழைத்து கொண்டார்கள். குறிப்பாக அப்போஸ்தலர்கள் ஒருவர் ஒருவர் ரெஃபர் பண்ணும்போது தங்களை தாங்களே reverend என்று சொல்லாம சகோதரர்கள் என்றுதான் அவர்கள் அழைத்து கொண்டார்கள். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டாவது பகுதியில் நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். பேதுரு வந்து பவுலை எப்படி கூப்பிடுறான்? சகோதரனாகிய பவுலும் என்றுதான் அவனை அழைக்கிறான். Reverend பவுல் என்று அழைக்கவில்லை. இதுதான் ஆதி சபையில் நிலவின அன்பு என்று நாம் பார்க்கிறோம். சகோதரன் சகோதரிகள் என்றுதான் அழைத்து கொண்டார்கள். Reverend என்று யாரும் அழைக்கவே இல்லை. ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து மற்றும் யாக்கோபு நான்கு ஆறுல பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். வசனம் தெளிவா இருக்கு. பெருமை உள்ளவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறாராம், ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார். தன்னைத்தானே reverend என்று அழைத்துக் கொள்பவர்கள் பெருமை உள்ள உள்ளவர்கள் என்று நாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார். அதனால இவர்களோட நாம் இணங்கக்கூடாது என்று ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு எச்சரிக்கிறார். மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் என்ன விரும்புகிறார்? மனத்தாழ்மையா நடக்க வேண்டும். இந்த மனத்தாழ்மையை தான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அப்படின்னா மனத்தாழ்மையா போதிக்கிற போதகர்கள் எப்படி இருப்பாங்க?
என்னை பிரதர்ன்னு கூப்பிட்டாலே போதும், என்னை reverend என்று கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெருமையுள்ள போதகர்கள் தங்களை தானே என்ன சொல்லுவாங்க? நான் reverend, நான் மோஸ்ட் reverend, நான் pastor என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்வார்கள். இவருக்குள்ள இருக்கிறது என்ன ஆவி? பெருமையின் ஆவி என்று நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கணும். தீத்து மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. இப்படிப்பட்ட போதகர்களை எச்சரிப்பது நம்முடைய கடமை. அவர்களை எச்சரிக்க வேண்டும். reverend என்று அழைக்கக்கூடாது. reverend என்ற பட்டம் அது கர்த்தருக்கு மட்டுமே உரியது என்று சொல்லும்போது அவர்கள் கேட்காவிட்டால், கீழ்ப்படியாவிட்டால் அவர்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.